இங்க பாருங்களேன் பாம்பு என்ன பண்ணுதுன்னு. இன்னைக்கு இப்படிக்கா தோட்டத்துக்குள்ள போகும்போது அன்னைக்கு நம்ம விதை கொட்டிருன்னு சொல்லி பில்லு பூண்டெல்லாம் பிடுங்கி போட்டிருந்தோம். அதெல்லாம் தீ வைக்காம இருந்தது. அதெல்லாம் தீ வச்சு விட்டு கிணத்துக்கு போகும்போது இந்த கருவேல மரத்தை வெட்டுறான்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு வெட்டுறான் நாளைக்கு வெட்டுறான்னு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு எப்படியோ வெட்டியே ஆகணும்னு சொல்லி சின்ன கோடாலி எடுத்துட்டு வந்து வெட்டியே போட்டேன். அப்படியே கிணத்துல தண்ணி எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலான்னு போனா இங்க ஒரு பாம்பு கிணத்துக்குள்ள இருந்து மேலே ஏறி போயிட்டு இருக்கு. எங்க தோட்டத்துல இந்த பாம்புகளுக்கு தான் பஞ்சமே இல்லை. விவசாயம் பிடிக்கணும் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது என்ன பாம்புன்னு தெரிஞ்சதுன்னா கரெக்டா கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். தோட்டத்தில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மதியானமா வந்து வீட்டில் உட்காந்து மொபைலை பார்த்துட்டு இருந்தேன். அக்கா கொண்டு வந்து கடல முட்டா சாப்பிடு தம்பின்னு கொடுத்தாங்க. இது எப்படிக்கா பண்ணான்னு கேட்டதுக்கு கடலையை நல்லா வறுத்துட்டு மேலே இருக்கிற தொல்லியெல்லாம் எடுத்துட்டு மிக்சியில் போட்டு ஓரளவுக்கு அரைச்சிட்டு ஒரு கப்பில் நாட்டு சர்க்கரை எடுத்துட்டாங்க. இது கூட ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து சர்க்கரை நல்லா கரைய வரைக்கும் சூடு பண்ணி சூடான சர்க்கரை தண்ணியை வடிச்சு எடுத்துட்டாங்க. அதை மறுபடியும் அடுப்புல வச்சு சரியான பதம் வந்ததும் நம்ம அரைச்சு வச்ச கடலையை எடுத்து அதில் கொட்டி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்படியே ஒரு தட்டுல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதை ஏகாலத்துக்கும் பரப்பி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணதை எடுத்து அந்த தட்டுல போட்டு அதில் கீத்து போட்டா ரெடி ஆயிடுச்சாம். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருந்தது. அறுவடை பண்ணி ஒரு நாள் தான் ஆனது. அதுக்குள்ளேயே நம்ம மரவள்ளி குச்சி வெயில் பட்ட பக்கமெல்லாம் வாடி சுருங்கிடுது. இதை நம்ம வேற காட்டில் நடுறதுக்கு விதைக்கு குச்சி எடுத்து வைக்கணும். இதை வெயிலில் காய விட்டோம்னா அவ்வளவுதான். இந்த குச்சியை நம்ம பத்திரமா விதைக்கு எடுத்து வைக்கணும். வெள்ளை பூச்சி மாவு பூச்சி இல்லாத குச்சியை எடுத்து வைக்கணும். தளவு குச்சியை விட்டுட்டு அடி குச்சியை மட்டும் தான் தேர்வு செய்யணும். அப்படியே ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வெட்டி போட்ட குச்சியெல்லாம் எடுத்து வச்சு வாழைநார் எடுத்துட்டு வந்து கத்தை கட்டி வச்சுட்டேன். கட்டுன கத்தையை அப்படியே வெயிலில் விடக்கூடாது. வாழைக்காட்டுக்குள்ள பக்கத்தில் வச்சிடலான்னு வாழைக்கன்று இடக்கண்ணெல்லாம் எடுத்து போட்டு நம்ம மரவள்ளி குச்சியோட தலையெல்லாம் எடுத்து போட்டு அது மேலே குச்சியை கொண்டு வந்து அடுக்கி வச்சுட்டேன். ஏன்னா அடியை ஈரமாச்சுன்னா தளைஞ்சு வந்துடும். அதுக்காக என்னதான் வாழை மரம் இருந்தாலும் வெயில் அடிக்க தான் செய்யுது. அதனால தான் இப்படி.